இருக்காங்கன்னு பார்த்தா திடீர்னு மாறிடுச்சு. டேய் பட்லு, எனக்கு சமோசா கொடுக்காம நீ எங்கடா என்னைய விட்டுட்டு போற?
இல்லடா மாட்டு, நான் வந்து அந்த சிங்கம் சார் என்னைய துரத்திட்டு வந்தாரு, அதனாலதான்
மோட்டு பட்லு சீரியலை மாத்தி பாபா பிளாக் ஷீப்ப மோட்டு பட்லுவா மாத்திட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா,
டோரா, இப்ப நம்ம எங்க போறோம்? காடு, மலை, பாலைவனம். புஜ்ஜி, இதுக்கு நமக்கு வழி தெரியாது, நம்ம எங்க போகணும்?
நான் அந்த மேப், நான் அந்த மேப், நான் அந்த மேப்னு ஒரு மேப் குதிச்சுட்டே ஓடியாரு. நான் சின்ன பையனா இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் சேனல்லாம் கனவுல கூட நினைக்க முடியாது. எங்க டீச்சர் பஸ் இது வகுப்புல நின்று டான்ஸ் ஆடி காட்டினதான் எங்களுக்கு கார்ட்டூன் சேனல். அந்த அணில் ஆடிக்கிட்டே அப்படி நடத்துவாங்க. அம்மா இங்கே வா வா பாட்டு அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே நடத்தின செல்லம்மா டீச்சர் தான் எங்களுக்கு கார்ட்டூன் சேனல்.
அம்மா இங்கே வா வா
ஆசை மொத்தம் தான். அந்த டீச்சரோட டான்ஸ் இன்னும் அப்படியே என் மனசுல இருக்கு. ஒரு காலத்தில் இருந்த அந்த நிலை இன்று அந்த நவீன தொழில்நுட்பத்தினால் நமது வாழ்க்கை பல நிலைகளில் மாறி இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இருக்க சினிமா பாட்டெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. டேய் அப்பா, தமிழ் சினிமாவினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர். அவர் பாட்டு இப்ப ஒண்ணு பாடுறேன், அது எப்படி மக்கள் அந்த காலத்துல ரசிச்சிருப்பாங்கன்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. வதனமே சந்திர பிம்பமோ, இந்த பாட்டை என் பேரங்கிட்ட பாடுறேன். எப்படி தாத்தா பழைய தமிழ் படத்துல ஹிந்தியில எல்லாம் பாட்டு எழுதுனாங்கன்னு கேக்குறான். டேய், ஹிந்தி பாட்டு இல்லடா, வதனமே சந்திர பிம்பமோ அப்படிங்கிற வார்த்தைக்கு அவனுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா அப்படி இருந்த ஒரு சினிமா பாட்டு நாளடைவுல எப்ப திராவிட இயக்கங்கள் என்னைக்கு திரைப்படத்துறையில் பேனாவை வைத்ததோ அந்த நாளிலிருந்து திரைப்படத்திற்குள் தமிழ் அற்புதமாக உள்ளே புகுந்தது. கே ராமசாமி பாடுவார் காதலியை பார்த்து, செந்தமிழ் நாட்டு சோலையிலே சென்று பாடி தெரியும் பொங்குயிலே, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுத இந்த வேளையிலே. செந்தமிழ் நாட்டு சோலையிலே நின்று பாடி திரியும் பூங்குயிலேன்னு காதலியை வர்ணிச்சார். இன்னும் பாரதிதாசனுடைய பாட்டை TS Balaiah பாடுவார் பாருங்க, ஓர் இரவுல. துன்பம் நேர்கையில், தேச ராகத்துல துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. கவிஞர் சுரதா எழுதினார் பாருங்க முதல் இரவுக்கு பாட்டு. முதல் இரவுக்கு எப்படி பாட்டு எழுதுவாங்க? நேத்து ராத்திரி அப்படி, அதான் முதல் இரவு. நிலா காயுது அப்படி எழுதுற பாட்டுக்கு முதல் இரவுக்கு அன்னைக்கு எழுதியிருக்காரு பாருங்க சுரதா. அமுதும் தேனும் எதற்கு அதுல ஒரு வார்த்தை சொல்றாரு, தமிழ் மொழி போல சுவையூட்டும் செந்தேனே, உடல் நான் உயிர் நீ தானேன்னு. முதலிரவுக்கு கல்யாணி ராகத்துல அன்னைக்கு சுரதாவினுடைய பாட்டு அன்னைக்கு இருந்த தமிழ் மக்களை முதலிரவு பாட்டுன்னு அந்த உணர்ச்சியோடு பார்க்காமல் தமிழ் உணர்வோடு முதலிரவு பாடலை கேட்க வைத்தது அன்றைய தமிழ் சினிமாவுடைய படிப்படியான வளர்ச்சி இல்லையா? அது எப்படி வளர்ந்துட்டு போச்சுன்னா அது ஒரு பெரிய லிஸ்ட். அது மாதிரி வளர்ச்சிங்கிறது ஒரு மனிதனுடைய ரசனையை மேம்படுத்தணும். இன்னைக்கு அந்த ரசனையை நவீன தொழில்நுட்பம் மேம்படுத்தி இருக்கா? ரசனைங்கிறது எவ்வளவு முக்கியம். இன்னைக்கு பாருங்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு கல்யாணத்துக்கு போறாரு. போறப்ப அந்த நாகசுரம் ஊதுறவரு ஒரு பாட்டு வாசிக்கிறாரு. பம் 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 பம். அவர் போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று சுகமாகி அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாதஸ்வர வித்வானு நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானான்னு வாசிக்கிறத புரிஞ்சுக்கிட்டு கல்யாண மேடைக்கு போகாம நேரா நாகசுரம் ஊதுறவர்கிட்ட வந்து முன்னால உட்கார்ந்து, நான் நல்லா இருக்கேன், தொடர்ந்து இந்த பாட்டை வாசி, நான் உட்கார்ந்து கேட்கிறேன் அப்படின்னு ஜனாதிபதி கிட்ட விருது வாங்கியிருந்தா கூட அந்த நாதஸ்வர கலைஞன் அவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டான். ஒரு நல்ல ரசிகர் கிடைப்பது ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய பெருமை. அதுல கலைஞருடைய அந்த பேட்டிகள்லாம் இன்னைக்கு வந்து யூடியூப்ல இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு, அவருடைய பழைய பேட்டிகள்லாம். ரஜினிகாந்த் அவரை கோபாலபுரத்துல வந்து சந்திச்சுட்டு போறாரு. பத்திரிகைக்காரங்கெல்லாம் ஓடி போய் ரஜினிகாந்த் உங்களை வந்து சந்தித்து விட்டு போனார். ரொம்ப கிரிட்டிக்கலான நேரம். ரஜினிகாந்த் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. ரஜினிகாந்த் உங்களிடம் என்ன பேசினார்? யாரு? பத்திரிகைக்காரங்க எல்லாம் ஆசையா பேனா பேப்பரோட இருக்காங்க. தலைவர் அதுக்கு பதில், ரஜினிகாந்த் என்னிடம் தமிழில் பேசினார் அப்படின்னு இருக்கார். ஐயா, தமிழ்ல தான் பேசுவாரு, என்ன பேசினார் அப்படின்னு அதுக்கும் பதில் சொன்னார். ரஜினிகாந்த் என்னிடம் என்ன பேசினார் என்றால், அவர் என்னிடம் சொன்னதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்தார். பத்திரிகைக்காரங்களா, அப்ப நாங்க கிளம்புறோம்யா, உங்கள்கிட்ட எது கேட்டாலும் இப்படி பதில் சொல்றீங்களே அப்படின்ட்டு. அப்படி ஒரு நல்ல ரசனையை இன்னைக்கு தகவல் தொழில், இந்த நவீன தொழில்நுட்பம் இன்னைக்கு வளர்த்து இருக்கிறதா, அதை யோசிக்கணும். இன்னைக்கு பாருங்க, தமிழ் பையங்க விளையாடுற விளையாட்டை எடுத்துக்கங்க. நான்லாம் சின்ன பிள்ளையில திருடன் போலீஸ்னு ஒரு விளையாட்டு விளையாடுவான். அதுல ரொம்ப நாளா நான் தான் திருடனா இருந்தேன்.
ஒருத்தன் சின்ன பிள்ளையில இருந்து அவன் தான் 6-7 வருஷமா இன்ஸ்பெக்டரா இருந்தான். அவன் இப்ப கஞ்சா வித்து உள்ள இருக்கான் திண்டுக்கல் ஜெயில்ல. இன்ஸ்பெக்டரா விளாண்டவன் உள்ள இருக்கான், திருடனா இருந்தவன் பாடநூல் கழக தலைவர் ஆயிட்டான். திருடன் போலீஸ் விளையாடுறது அது எவ்வளவு சுகம். அதே மாதிரி கண் கட்டி விளையாட்டு, கண்ணை கட்டிட்டு அப்படியே கண்ணு தெரியாம அப்படியே பிள்ளைகளை தொட்டு வர்றது, நொண்டி விளையாடுறது, பாண்டி விளையாடுறது. இந்த விளையாட்டுல தமிழை அன்னைக்கு ஏன் உருவாக்குனா அப்படின்னா, ஒரு கண் தெரியாதவனுடைய கஷ்டத்தை நீ உணரணும்டான்ட்டு விளையாட்டு பருவத்திலேயே குழந்தைகளுக்கு உணர்த்தியவன் தமிழன்ங்கிறதுக்கு அந்த தமிழ் விளையாட்டு. ஒரு கால் இல்லாதவன் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கிறத அந்த நொண்டி விளையாட்டுல இருந்து நமக்கு சொல்லி கொடுத்தான். ஆனா இன்னைக்கு விளையாடுறாங்க என்ன என்னமோ டாமி, என்ன இல்ல டாமி, என்னமோ டாம் பாய், அந்த பொம்மைய ஓங்கி குத்துறான் வங்கு வங்குன்னு. அது டாக்கிங் டாம். இவன் சொல்றதெல்லாம் திருப்பி சொல்லுது. டேய் அப்படின்னா அதுவும் டேய்ங்குது, போடா முட்டா பல அதுவும் முட்டா பயலங்குது. ஓங்கி குத்துனா அழுகுது. அதை அழுக வச்சு அழுக வச்சு அழுக வச்சு அப்படியே பாக்குறான். கொஞ்ச நேரம் ஒரு ஆப்பிள் வருது, அதை ஊட்டுறான், சிரிக்குது, சிரிக்கிற திருப்பி ஓங்கி குத்து, திருப்பி அழுகுது. ஒரு ஆப்பிள கொடுத்து கொடுத்து அந்த பொம்மையை குத்தி குத்தி அழுக வச்சு, இதுக்கு பேரு விளையாட்டா? கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிச்சவன் எங்க இருக்கான் கூட்டத்துல பார் கண்டுபிடின்னு சொல்லி இந்தியாவை கொள்ளையடிப்பவர்களை கண்டுபிடின்னு குழந்தையிலேயே கொலை கொலையா முந்திரிக்காங்கிற பாட்டுல நமக்கு சொல்லி கொடுத்தது இந்த தமிழ் மண் இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் மாறிடுச்சே. இன்னைக்கு பாருங்க, ஒரு சுகம் இல்லாதவனை போய் நம்ம ஆஸ்பத்திரியில பார்க்க போறோம். எதுக்கு? சாத்துக்குடி ஆரஞ்சு பழம் ஹார்லிக்ஸ் பாட்டெல்லாம் வாங்கிட்டு போய் தைரியம் சொல்லிட்டு வரணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வந்துடுறாங்க தெரியுமா? அது சாத்துக்குடி ஹார்லிக்ஸ் பாட்டெல்லாம் வச்சுட்டு, மாமா மாமா நெஞ்சு வலியா? ஆமா மாப்பிள்ள. எத்தனை நாளா? 15 நாளா. எந்த பக்கம் வலிக்குது? உன்னைய கேட்டாங்களா? அதெல்லாம் இடது.